வணக்கம், நான் உங்கள் மணிகண்டன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா திருநெல்வேலி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் அருகாமையில் ARUGAN KULAM அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் என்ன சிறப்பு அப்படின்னா ராமர், பெருமாள், சிவன் இந்த மூணு சாமி தான் அந்த ஊரில் மிகவும் சிறப்பான கோவில்கள் உள்ள ஊர் இது. அந்த ஊரில் என்ன சிறப்புகள் அப்படின்னு நிறைய பார்த்தோம்னா எட்டெடுத்து பெருமாள் கோவில் இருக்குது. இப்போ நம்ம காட்டு RAMAR KOVIL இந்த ஏரியாவில் இருக்குது. அதே மாதிரி தான் இது வந்து ஸ்ரீ ராமலிங்க சுவாமிகள் பர்வதவர்த்தினி அம்பாள் இருக்கிற கோயிலில் தான் இருக்கிறோம். அந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா ராமர் பிண்டம் எடுத்து ஜடாய் பறவைக்கு மோட்சம் அளித்த இடம் இது. அந்த இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். அந்த கோயிலோட இது வந்து புதைக்கப்பட்ட ஒரு வரலாறு இந்த கோயில். அந்த கோயிலை பற்றின முழு விவரங்களும் அங்கே இருக்கிற சாமிகிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இப்போ நம்ம கோயில் உள்ள வந்துட்டோம். கோயில் உள்ளே இருக்கிற சிறப்புகள் எல்லாமே சாமிகிட்ட கேட்கலாம். வணக்கம் சாமி, உங்களை பற்றி சொல்லுங்கள்.
வணக்கம். வணக்கம். என்னுடைய பேர் வெங்கடேஷ். நான் இந்த கோயிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருடங்களாக அந்த கோவில் பார்த்துட்ருக்கேன்.
ஆ
அதுக்கு முன்னால் எங்கள் சித்தப்பா பார்த்தார், வயசு ஏஜ்டு. அதாவது இந்த கோயிலுடைய வரலாறு என்னன்னு சொன்னால், ஆதி காலத்தில் ராமாயணத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்தலம் இந்த ஸ்தலம், Rameswaram த்திற்கு இணையான ஸ்தலம். என்ன சொல்லுவான்னா, இந்த தாமிரபரணியில் நீராடி எம்பிரான் சிவபெருமானை வழிபட்டால் பதினாறு தலைமுறை பிரதுக்கள் கரையேறாங்கிறான். எப்படி ஐதீகம் சொன்னால், ராமாயணத்தில் எம்பிரான் சிவபெருமா ராமபெருமான் சீதாதேவியை தேடி வரா. ராமணன் கொண்டு போயிட்டான் சீதாதேவியை. கொண்டு போன இடத்துல குகனை பார்த்துட்டு வரார்.
ஆ
லக்ஷ்மணன் கூட இல்லை, லக்ஷ்மணன் கூட இல்லை, மானை தேடி போயிருக்கான். ராமர் மாத்திரம் தனியாக வரார். இங்கே வர்ற இடத்துல ஜடாயு ரா ராவணன் மாதிரி சிவபக்தன் கிடையவே கிடையாது. அவர் கொடுத்த அந்த வாகனத்தில் ராவன் போயிட்டு இருக்கான், சீதாதேவியை கொண்டு போயிட்டு இருக்கான்.
ஆ
ஜடாயு மறிக்கிறான், சீதாதேவி தான் இது, ராமனுக்கு சொல்லணுமே, அதை எம்பிராட்டியை ராமனிடம் ஒப்படைக்கணுமேனு மறிக்கிறான். அதனால மறிக்க முடியல. அந்த வாகனத்தினால கழுத்து அறுபட்டு கீழே விழுந்துடுறது. விழுந்த இடம் இந்த மண்டபம் இங்கே இருக்குது தாமிரபரணி பக்கத்தில். அந்த மண்டபத்தில் அது கீழே விழுந்துடுறது.
ஆ
குத்துயிரும் கொலையுருமாக இருக்கிறது. குகனை பார்த்துட்டு எம்பிரான் ராமபிரான் சீதாதேவியை தேடி எங்கே போயிருக்கான்னு தெரியாது, சீதாதேவியை காணும்.
ஆ
ராவணன் லக்ஷ்மணன் தேட போய் சொல்லியிருக்கார். இவரும் வந்துருக்கார். கீழே ஜடாயு பார்க்கிறார். ஜடாயு மடியில் எடுத்து வச்சுக்கிறார். அது குத்துயிரும் கொலையுருமா அது சொல்றது என்ன, நீ தான் கரையேற்றணும். அதான் சொல்லுவான், இறந்தவா இறக்கின்ற பொழுது க மரண தருவாயில வாக்குமூலம் சொல்லுவான்பா. தனக்கு இஷ்டமானதை சொல்லுவான். இந்த இடத்துல இதை வச்சிருக்கேன்ப்பா, இதுதான் உனக்கு சொத்து வச்சிருக்கேன்னு சொல்ற மாதிரி ஜடாயு சொல்றான், என்ன கரையேத்து, உன்னால நான் மோட்சம் அடையணும். எப்படி மோட்சம் அடைய?
ம்
ஜனக மகாராஜா இருக்கார், தர்ப்பணம் பண்ண முடியாது. அப்பா இருக்கார், தர்ப்பணம் பண்ண முடியாது.
ஆ
இருந்தாலும் எம்பிரானுடைய வாக்கை நிறைவேற்றணும்னு சொல்லும் பொழுது எம்பிராட்டியை தூக்கிண்டு போனது ராமன் தான், ராவணன் தான் சீதாதேவியை தூக்கிண்டு போனதுன்னு அந்த ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் காப்பிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் முதல் தகவல் அறிக்கையை ஜடாயு அங்க சொல்றான்.
ஆ
இப்பதான் அவருக்கு ராவணன் தான் அவ கொண்டு போயிருக்கான் சீதாதேவியங்கிறது தெரியறது. குத்துயிரும் குலையுமாய் இருக்கிற ஜடாயு மடியிலேயே மரணிக்கிறான். அதை அதுக்கு தர்ப்பணம் கொடுத்து அதனுடைய ஆத்மாவை இறைவனுடன் சேர்க்கணும். அதுக்கு தான் அந்த பதினாறாவது விசேஷம். ஏன்னா அந்த திதியும் அந்த வரலாறையும் கோவிலில் பேச மாட்டா.
ஆமாம்
நம்ம திதியையும் இறந்த நாட்களையும் கோவிலில் பேச மாட்டா.
ஆமாம், பெரும்பாலும் கோயிலில் பேசக்கூடாது,
இந்த தலத்தில் அது பேசலாம், இந்த தலத்தில் அது பேசலாம்.
அது பேசலாம்.
காசு காரணம் என்னன்னா சிவதீர்த்தம் ராமதீர்த்தம்னு மூணு தீர்த்தம் இருந்த கட்டம் இது. இந்த மூணு தீர்த்தமும் இங்கிருந்து காலப்பட்டத்தில் அது மறைஞ்சிருத்து.
ஆ
ஆனால் சிவதீர்த்தம் ராமதீர்த்தம் இதே கட்டத்தில் இருக்கு. இந்த கட்டத்து தீர்த்த கட்டம் எப்படி வந்ததுன்னு சொன்னால் ஜடாயு கரையேற்றணும், அந்த பதினாறு அந்த அந்த ஆத்மாவை இறைவனுடன் சேர்க்கணும். அப்போ தான் அது அது இறைவனுடன் சேரும்.
ஆ
அதுக்காக தான் அந்த பிண்டம் பிடிச்சு தர்ப்பணம் கொடுப்போம். நம்முடைய மூதாதையருக்கு தாய் தந்தையருக்கு தர்ப்பணம் அதனால தான் கொடுக்குறோம். அதுக்கு தான் பேர் சொல்லி பிண்டம் பிடிச்சி எள்ளு இறைக்கிறோம்.
இறக்கிறோம்.
நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி மூதாதையர்களுக்கு சாப்பாடு அந்த எள்ளும் தண்ணியும் தான். கட்டவரல் வழியாக விடணும்பா.
ஆ
அமாவாசை தோறும் ஒரு நாள், ஒரு மாதத்துக்கு பதினஞ்சு நாளுக்கு ஒரு ட்ரிப்பு அமாவாசை வருது. அமாவாசை தோறும் தர்ப்பணம் பண்றதுனால மூதாதையருக்கு சாப்பாடு கொடுக்குறோம்னு அர்த்தம். இந்த மாதிரி ஜனக மகாராஜா இருக்கா, தர்ப்பணம் பண்ண முடியாது. ராமலிங்கத்தை மண்ணால பிடிக்கிறார். அந்த லிங்கம் தான் ராமலிங்கம். ராமரால் பிடிக்கப்பட்ட லிங்கம் ராமலிங்கம். அந்த ராமலிங்கத்தை மண்ணால பிடிக்கிறார். அவரை சாட்சாதமா வச்சு ஜடாய்க்கு தர்ப்பணம் கொடுக்கிறார். பிண்டத்தை கையில பிடிச்சு தர்ப்பணம் கொடுக்கிறார். அந்த கோலத்தோடு தான் இங்க காட்சி தரார் ராமர். எங்கேயுமே ராமர் சீதாதேவி லட்சுமணனோடு தான் காட்சி பார்ப்பேன். இங்க சிங்கிளா எங்கேயுமே சிங்கிள் கிடையாது. Kasi யில ஒரு இடத்துல தான் சிங்கிளா இருக்கார், தனியா இருக்கார்.
ஆ
இங்கே தனியா காட்சி தரார். முகத்தை பார்த்தேன்னா அவருடைய உருவத்தை பார்த்தோம்னா வாடின முகம், கையில பிண்டம். எங்கேயுமே அபயகட்சம் இருக்கும், அபயகட்சம் இங்க கிடையாது. இடுப்புல கை வச்சுட்டு இருக்கார். இந்த தலத்துல வழிபட்டால் பதினாறு தலைமுறை புருதுக்கள் கரையேறா. நம்ம ஆக்சிடென்ட்ல இறந்து போனவா, இல்லாட்டி போய் சிவ தலத்தில் இறந்து Kasi யில் பண்ண வாழ்க்கை தர்ப்பணம் கிடையாது.
ஓ சரி சரி. ஆ ஆமாம்.
போன வாழ்க்கை தர்ப்பணம் கொடுக்க மாட்டோம். இங்கே தர்ப்பணம் பண்ணி நீங்கள் நீராடி எம்பிராணி வழிபட்டா அவளும் கரையேறா, அவளுக்கு சாப்பாடு போட்ட புண்ணியம் கிடைக்கிறதுன்னு அர்த்தம். இந்த கோவில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் உள்ள கோவில்னு புராணம் சொல்றது. இங்கே கல்வெட்டுகள் இருக்கு, சாஸ்திரங்கள் இருக்கு.
ஆ சரி சரி. அதாவது பழமையான கோயில் அப்படின்னா கட்டாயம் கும்பாபிஷேகம் நடந்திருக்கும். இந்த கோயிலுக்கு அந்த மாதிரி எதுவும் சிறப்பாக எடுத்து
என்னன்னு செய்ய என்ன எப்படி சொல்லன்னு எனக்கு தெரியல. ராமருக்கு எவ்வளவோ மூ மூலம் ட்ரை பண்ணுறோம், தடைப்பட்டுண்டே இருக்குது. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சுன்னு நாங்கள் ரெக்கார்டு எடுத்ததில் சொல்கிறா. இதுவரையும் கும்பாபிஷேகம் இல்லை, நடக்கலை.
அது கவர்மெண்ட் மூலயமா அடுத்து ஒரு சிறப்பான விஷயம் நடக்கும் அப்படின்னு நாங்களும் எதிர்பார்க்கோம்.
நடக்கணும். தொல்புற ஆராய்ச்சியாளரும் வந்து பார்த்துட்டு போயிருக்கா.
ஆ
எல்லாரும் ரெடியாக இருக்கா, பக்தர்கள் ரெடியாக இருக்கா பண்ணுறதுக்கு. அது என்னதையோ தட்டின்டே போகிறோம்.
கட்டாயமாக அடுத்து நடக்கும்.
கட்டாயமாக நடக்கணும்.
அதே மாதிரி இந்த கோயிலோட வேறு சிறப்புகள், அதாவது இப்போ இங்கே வந்துட்டோம் அப்படின்னா Kasi க்கு நம்ம போகிறது வந்து மோட்சம் அடையணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் Kashi RAMESWARAM வந்து வயசானதுக்கு அப்புறம் தான் போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
இங்கேயும் அதே மாதிரி வயசானதுக்கு அப்புறம் தான் இந்த கோயிலில் வந்து கும்பிடணும் அப்படிங்கிற மாதிரியான இது இருக்குதா?
அதாவது வயசானதுக்கு போகிறது எப்படின்னா, தான் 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 அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாத செய்த பிழைகளை பொறுத்தருளி அந்த பதினாறு தலைமுறை பிரதுக்களை அறிந்தவர் அறியாதவரை கரையேத்தனம் தான் Kasi க்கு போகிறோம்.
ஆ
Kasi யில் போய் கங்கையில இருந்து தர்ப்பணம் பண்ணினா அவ அந்த அவளுடைய தலைமுறையை சேர்ந்த பிரதுக்கள் எல்லாம் கரையேறா. அதில் போய் பிடிச்சதை ஒன்றை விட்டுட்டு வரணும். நமக்கு பிடிச்சதை ஒன்றை விட்டுட்டு வரோம்.
ஆ
அப்போ ஆசைகளை விட்டுட்டு வரோம்னு அர்த்தம்.
ஆமாம்.
அங்கே இருந்தால் அவ அறுபது வயசுக்கு, நீங்கள் சொன்ன மாதிரி அறுபது வயசுக்கு அப்புறம் தான் Kasi போவாள். ஏன்னா அவளுடைய இன்பங்கள் துன்பங்கள் எல்லாம் பங்கு பெற்று சதாபிஷேகம் நடந்திருக்கும். முடிஞ்சோன்னா போகிறதுனால அவளுக்கு அந்த ஆசைகள் குறையும். மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் பண்ண புண்ணியம் கிடைக்கும். அவள் மூதாதைய கரையேற்றுறான்னு அர்த்தம். அதே மாதிரி Kasi க்கு என்னால் போக முடியல, பைசா இல்லை, ஆனால் ARUGAN KULAM வந்தால் Kasi போன புண்ணியம் கிடைக்கிறது.
ஆ
இந்த கோவிலுக்கு வந்தால்.
ஓ
RAMESWARAM போனால் நம்மளுடைய பிருத்துக்கள் எல்லாம் கரையேறான்னு சொல்லுவா. தீர்த்த கட்டம் பதின அறுபத்தி ரெண்டு தீர்த்த கட்டம் இருக்கு. நீ முப்பத்தி ரெண்டு தீர்த்த கட்டம் கோவிலுக்குள்ள இருக்கு, வெளியே கடற்கரையில் தீர்த்த கட்டம் இருக்குன்னு சொல்லுவான்.
ஆ ஆ
ஸோ அந்த தீர்த்த கட்டத்தில் நீராடின புண்ணியம் இந்த மூணு தீர்த்த கட்டத்தில் நீராடினால் கிடைக்கும்.
சரி சாமி. இதை இதை தாண்டிய கோயில் வரலாறுகள், அதாவது இப்போ நம்ம ராமர் வந்து பிண்டத்தோடு இருக்கார், அது தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி ராமலிங்க ஐயாவுக்கையும் பருவர்த்தின அம்மனையும் பற்றி சொல்லுங்கள்.
அதாவது இந்த ராம இந்த ராமலிங்கம் வந்து இந்த SIVALINGAM வந்து RAMESWARAM த்தில் என்ன பேர்ல இருக்காரோ அதே நேம்ல தான் இங்க இருக்கார். அதே பெயருடையவர், அதே ராமர். அங்கே வந்து தனுஷ்கோடியில ராமர் சன்னதியை பார்க்கலாம் நீங்க. அவரால் பிடிக்கப்பட்ட SIVALINGAM தான் அந்த லிங்கம். இங்கே கோவிலுக்குள்ளேயே அவருடைய கோவில் சன்னதியிலேயே ராமர் இருக்கார். அவரால் பிடிக்கப்பட்ட ராமர் தான் இங்க லிங்கம் தான் இது.
இங்கேயும் ராமரால் பிடிக்கப்பட்ட லிங்கம் தான் இங்கேயும் இருக்கிறது.
லிங்கம் தான் இது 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 அம்பாரா துணியிலிருந்து அம்பை எடுத்து அந்த அம்பு போய் விழுந்த இடம்தான் சிவ தீர்த்த கட்டம், ராம தீர்த்த கட்டம்.
ஆ ஆ
அதுலேருந்து வந்த தண்ணி எடுத்து தான் மோட்சம் கொடுக்கிறார். இது நான் சொல்லலை, ராமாயணத்தில் உள்ள கதை.
ஓ சரி.
அந்த தீர்த்த கட்டம் உள்ள சன்னதி இது. அது போக இது சிவராத்திரி வைபவங்கள் இங்கே நல்லா நடக்கும்.
ஆ
ஆணி, அதாவது ஆணி உத்தரத்தன்னைக்கு இதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணாங்கன்னு சொல்லி பெரியவா சொல்றா. அதனால ஆணி உத்தரம் நடத்துகிறோம்.
ஓ சரி சரி. ஆ
அது போக ஐப்பசி ஒன்றும் நடத்துகிறோம். அதுபோக ஆடி பெருக்கு, ஆடி மாதம் அம்பாளுக்கு உதந்ததுன்னு சொல்லி ஆடி பெருக்கு நடத்துகிறோம். நவராத்திரி கொலு, அம்பாள் இங்கே வீட்டு இருப்பா, அம்பாள் சன்னதி இருக்கிறனால நவராத்திரி ஒம்பது நாட்களும் நன்னா இருக்கும். பிரதோஷம், ஒவ்வொரு பிரதோஷமும் நன்னா நடக்கிறதுங்க.
அதாவது இப்போ கோயில் சிவன் கோயிலெல்லாம் வந்து இது பண்ணுவாங்க. அது என்ன பண்ணால் நமக்கு வந்து அம்மன் இருக்கிற இடத்துல வந்து கொலு வைப்பாங்க. அது இந்த கோயிலில் கொலு உண்டா?
நவராத்திரி ஒம்பது நாட்களும் கொலு உண்டு. ஒம்பது படி வச்சு இங்கே வந்து அவ்வளவு புதர்ச்சியாக ஆட்கள் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆ
ரெண்டு வருஷம் ஆச்சு நான் வந்ததுலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம், முன்னால் கிடையாது.
ஓ சரி
இப்போ அந்த கொலு வச்சு, கொலுவில் பொம்மைகள் வச்சு, ஒவ்வொரு கட்டளைகள் வச்சு அம்பாளை ஆவாகனம் பண்ணி வழிபாடு நடந்துருக்கு.
சரி சாமி. இதை தாண்டி இங்கே நடந்த ஏதாவது இங்கே வேண்டிக்கிட்டு எனக்கு இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏதாவது சொல்லுங்க.
கட்டாயமாக திருமணம் இங்கே
நாகக்கன்னி.
நாகர் சன்னதி, நாகர் தோஷம், நாகதோஷம் இங்கே வச்சு கழிக்கலாம். ஜாதக தலத்திலேயே இந்த தலத்தை காட்டுறது.
ஓ சரி.
ஆனால் அவங்களுடைய பிரசன்னத்திலேயே இந்த ஸ்தலம் காட்டும்.
ஓ சரி சரி.
இந்த இடத்துல போய் நாகதோஷம் கழிங்க, திருமண தடை நீங்கும், பிருது தோஷம் இருந்தால், பிருதுக்கள் தோஷம் இருந்தால் நீங்கும்.
ஆ ஆ ஆ முன்னோர்கள் தோஷம்.
இப்போ சில பொருத்தம் பார்க்குறோம், ஜாதகத்தை பார்த்துட்டே இருக்கோம், தடை இருக்குது, பின்ன உங்கள் மூதாதையர்களுடைய தடை இருக்குது, பிருது தோஷம் இருக்குது, அதை நீக்கணும்.
ஆ
நீக்கணும்னா இங்கே வந்தால் நீக்கலாம். அது போக திருவாதிரை மண்டபம்னு ஒரு மண்டபம் பாப்பேல் கோவிலுக்குள்ளே இருக்குது.
ஆமாம்.
இது நம்ம ராஜவல்லிபுரம் செப்பறையில் நடக்கிற திருவாதிரை உற்சவம் இங்கிருந்து மார்கழி மாதம் நடக்கும்.
ஆ
இங்கிருந்து சுவாமியை கொண்டு போவா. ஐதீகம் அப்படி இருந்தது.
ஓ
சுவாமி ஆத்தங்கரையில் நீராடுவர். அதெல்லாம் இப்போ ஐதீகத்தில் இங்கே உள்ள பதினெட்டு கோவில் சிலைகளும் நெல்லையப்பர் கோவில் கஸ்டடியில் இருக்குது. கவர்மெண்ட்டு ஆளுகையில், கவர்மெண்டுடைய மேற்பார்வையில் இந்த கோவில் நடந்துட்டுருக்கு. காட்டு பகுதியில் இருக்கிறனால பாதுகாப்பு கருதி அந்த விக்கிரகங்களை எல்லாம் அங்கே கொடுத்துருக்கோம். கும்பாபிஷேகம்லாம் நடந்ததுன்னா அதையும் கொண்டு வந்து பண்ணலாம்.
கட்டாயம். அதாவது இப்போ திருநெல்வேலியில் இருக்க நிறைய கோயிலோட சிலைகள், ஏன்னா அதெல்லாம் நமக்கு வந்து விலை மதிக்க முடியாத சிலைகள் தான். கட்டாயமாக நம்மளால் திரும்ப அதை நம்ம தவற விட்டோம் அப்படின்னா நம்மளால் அதை திரும்ப பெற முடியாது அந்த சிலைகளை.
அற்புதமான சிலைகள் எடுக்க முடியாது, கிட முடியாது, கிட முடியாது, கட்டாயம்
அதனால நெல்லையப்பர் கோயிலில் மொத்த திருநெல்வேலியில் இருக்க பெரும்பாலான சிலைகள் நெல்லையப்பர் கோயிலில் தான் இருக்குது.
கஸ்டடியில் கொடுத்துருக்கோம்.
ஆமாம். இங்கே வந்து இப்போ கும்பாபிஷேகம் நடந்தால் தான் இங்கே கொண்டு வருவாங்க அப்போ.
கும்பாபிஷேகம், அதனாலே கும்பாபிஷேகம் நடந்தாலும் பகுதி வந்து உங்களுக்கு காட்டுகள் சூழ்ந்த பகுதி. இங்கே வந்து ரெகுலராக ஆட்கள் கிடையாது.
ஓ சரி. ஆ
அதாவது புதன்கிழமை வருவா, சனிக்கிழமை வருவா, ஞாயிற்றுக்கிழமை வருவா, மற்ற நாட்கள்லாம் கூட்டம் இருக்காது. உங்களுக்கு பிரதோஷம் வருவா, அவ்வளவுதான் வருவா. அப்போ கூட்டம் இல்லாத போது அதோடைய பாதுகாப்பு வந்து நமக்கு கொஞ்சம் சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறதுனால நாங்கள் முழுமையாக எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணலை.
ஓ சரி.
கும்பாபிஷேகம் நடந்தாலும் ஒரு விக்கிரகம் நம்ம அம்பாளுடைய சொர்க்கவாசல் திறப்பு பள்ளியறைக்கு உள்ள இது மாத்திரம் எடுத்துக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கோம்.
ஆ
அது அம்பாளுடைய அனுகிரகம் கூடி வரணும்.
அதாவது இப்போ இந்த கோயிலுக்கு கும்பிட வராங்க, அதாவது இது வரைக்கும் பக்தர்கள் அதிகமாக வரலை அப்படிங்கிறீங்க. கட்டாயம் திரும்ப இப்போ வருவாங்க. அப்படி வரணும் அப்படின்னா என்ன தினத்தில் வரணும், அது எந்த நேரத்தில் வரணும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
அதாவது பக்தர்கள் வரலைன்னு சொல்லலை, பக்தர்களுடைய கூட்டம் இந்த குறை பெரிய நோய் இருக்கிறனால தடைபட்டு இருக்கு.
ஆ ஆமாம்
அதாவது எங்கேயோ இருக்கிற கோயிலை எங்கேயோ கொண்டு போயிட்டு அவர் நினச்சா ஒரு நிமிஷம்தான், நம்ம நினச்சா கிடையாது, அவன் நினச்சா அஞ்சு நிமிஷம்தான்.
ஆமாம் கட்டாயமா.
நிறைய பேர் வரா. இந்த கொடிய நோயினால் நாங்களும் கொஞ்சம் சட்டத்திட்டங்களை கடைப்பிடிச்சு கொண்டு போகணுங்கிறனால அந்த போர்டு போட்டிருக்கோம், முகக்கவசம் அணிஞ்சு தான் வரணுங்கிற சட்டத்திட்டங்களை கொண்டு போகிறனால கூட்டம் அதிகம் சேர்க்கப்படாதுங்கிறனால ஒரு கால பூஜை ஆக்கியிருக்கோம். இது ஒரு கால பூஜை சன்னதி தான்.
ஓ
ஈவினிங் ஒரு அரை மணி நேரம் திறந்துருந்தோம், இப்போ ஈவினிங் கிடையாது, காலையில் மாத்திரம் வைக்கிற வரோம். இது வர்றதுனா சனிக்கிழமை, இப்போ புரட்டாசி சனிக்கிழமை எம்பிரானுக்கு அபிஷேகம் உண்டு, ராமருக்கு அபிஷேகம் உண்டு.
ஆ ஆ
இங்கே எழுந்திருப்பு கிடையாது, அபிஷேகம் மாத்திரம் உண்டு. இங்கே வந்து ஜடாய் ஜடாயு கிடையாது, ஜடாரி கிடையாது, தீர்த்த பிரசாதம் கிடையாது, இது மாத்திரம்தான் உண்டு. குங்குமம் மாத்திரம் தான் இங்கே பிரசாதம் உண்டு. வெள்ளி சனி வரலாம். ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், யாருனாலும் ஃபோன் பண்ணிட்டு வரலாம்.
ம் ஓ சரி.
ரெடி,
அதாவது முன்னாடியே ஃபோன் பண்ணி சொன்னாங்க எப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பீங்க.
அதுக்கேற்றபாடி அரேஞ்ச் பண்ணி வைக்கிறோம், வைக்கிறோம், ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
கட்டாயமாக. இங்கே வர்ற பக்தர்கள் ஏதாவது செய்யணும்னு நினச்சா
அழகா செய்யலாம், அழகா செய்யலாம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் பிரதோஷத்துக்கு நிறைய பேர் வந்தால் பாளையங்கோட்டையில் எந்த கோவிலும் திறக்கலை. நாங்கள் சாருடைய கஸ்டடியில் கவர்மெண்ட் என்ன சொன்னாங்களோ நாம் சொன்னாங்களோ அதை கடைப்பிடிச்சி சமூக இடைவெளி விட்டு பிரதோஷ நடத்தினோம்.
ஆ
உடனே ஒரு பக்தர் என்ன சொன்னார்னா, பிரதோஷம் வச்சுட்டு நம்ம பிரதோஷ லிங்கம் ஏற்பாடு பண்ணுவோம், சுவாமியை எடுத்து செய்யணும் அப்படின்னு ஒருத்தர் தான் சொன்னார்.
ஆ
அடுத்தது ரூபா கொடுக்க ஆரம்பிச்சிட்டா, அதுக்கு சப்பரம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு மேலே நந்தி பகவான் கந்தகுமார் சார் தலைமையில் அதுக்கு ஒரு ஒரு ரெண்டு நபர்களை போட்டு கலெக்ட் பண்ணி செய்யலான்னு ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆ ஆ
செஞ்சுட்டே தான் இருக்கான். அன்னதான அபிஷேகம் நடத்தினோம், இங்கே லட்சார்ச்சனை நடத்தினோம், அம்பாளுக்கு லட்சார்ச்சனை நடத்தினோம். நடந்துகிட்டே தான் இருக்கு. அம்பாள் நடத்திக்கத்தான் செய்கிறா. இங்கே இந்த காலகட்டத்தினால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கு.
கட்டாயமாக இனிமேல் கட்டாயம் கூட்டம் வரும்.
கட்டாயம்
எங்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி எல்லாரும் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எம்பிரானுடைய அருளும் ஆசியும் சற்று கட்டாயமாக நடக்கும். உங்கள் ரெண்டு பேருக்கும் எல்லாம் நல்லா நிறைய தரணும். நன்னா இருக்கணும். இது மாதிரி பல கோவில்கள் நீங்கள் எடுக்கணும்.
நன்றி சாமி.
நன்றி நன்றி.
திருநெல்வேலி மாவட்டத்தில் பாளையங்கோட்டை தாலுகா பகுதியிலே அமைந்திருக்கின்ற இந்த ARUGAN KULAM என்ற இந்த கிராமத்திலே தாமிரபரணி ஆற்றின் கரையோரத்திலே, அதாவது தாமிரபரணி ஆற்றினுடைய வடகரை வடகரையிலே அமைந்திருக்கின்ற ஸ்ரீ பர்வதவர்த்தினி அம்பாள் சமேத ஸ்ரீ ராமலிங்க சுவாமி திருக்கோயில் மிக புகழ்பெற்ற ஒரு திருக்கோயில். இந்த திருக்கோயிலில் இருக்கின்ற தீர்த்த கட்டங்களில் ராமதீர்த்தம், சிவதீர்த்தம், ஜடாயு தீர்த்தம் என்ற மூன்று தீர்த்த கட்டங்களில் நீராடி நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தொலைந்து நாம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த அனைத்து உதவிகளையும் அனைத்து தர்ம காரியங்களையும் இந்த கோவிலிலே செய்யலாம் என்பது மரபு.
யாராவது தன்னுடைய தாத்தா பாட்டி முன்னோர்களுக்கு அமாவாசை, ஆடி அமாவாசை போன்ற நாட்களில் ஒன்றுமே செய்யலை அப்படின்னு நினச்சிருந்தா இந்த தாமிரபரணி ஆற்றின் கரையிலே மூழ்கி இந்த கோவில் அருகே இருக்கின்ற அந்த ஜடாயு தீர்த்த கட்டத்திலே நீராடி தன்னுடைய முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் பண்ணா அவர்களுக்கு எல்லா ஆசீர்வாதமும் எல்லா நல்ல ஒரு வாழ்க்கையும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதனால் நிறைய பேர் அவள் சாமி அவங்க சொன்னது போல் நம்ம முன்னோர்களுக்கு செய்ய விட்டுட்டோமே, யாருன்னு தெரியலையே. சில பேருக்கு குலதெய்வமே தெரியாது, சாஸ்தா கோயில் தெரியாது. அப்படி சாஸ்தா கோயில் தெரியாதவங்க கூட இந்த திருக்கோயிலுக்கு வந்து ஸ்ரீ ராமலிங்க சுவாமியும் பர்வதவர்த்தினியும் வணங்கினால் எல்லா பலனும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதை போல அருமையான ராமர் பிண்டம் அமைந்திருக்கின்ற அந்த சன்னதி, அந்த சன்னதியிலே அவர் கையில் அப்படி வச்சுருப்பார், பிண்டம் வச்சுருப்பார், வாடிய முகத்தோடு இருப்பார். எதிரே மற்ற கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா கருடாழ்வார் இருப்பார். இங்கே ராமருக்கு ஏற்றாப்புல ஜடாயு பறவை தான் இருக்கும். ஏன்னா அந்த ஜடாயு பறவைக்கு மோட்சம் கொடுப்பதற்காக அவர் அதை செய்த காரணத்தினாலே, அதை போல நம் மானிடர்களாகிய நாம் நம்முடைய தாய் தந்தையருக்கோ முன்னோர்களுக்கோ செய்யவில்லை என்றால் அமாவாசை போன்ற நாட்களிலே வந்து இங்கு அந்த தர்ப்பணத்தை செய்து அந்த ஆற்றின் கரையோரத்திலே இருந்து செய்து இந்த எம்பெருமானை வணங்கினால் அந்த முன்னோர்களுடைய முழு ஆசியும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அடுத்தபடியாக பிரதோஷம். இங்கு பிரதோஷம் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த பிரதோஷ நேரத்தில் உள்ளே இருக்கின்ற நந்தியம்பெருமானுக்கும் வெளியே இருக்கின்ற நந்தியம்பெருமானுக்கும் சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் எல்லாம் நடக்கும். இங்கே இருக்கின்ற அந்த நந்தியம்பெருமான் நல்ல மற்ற நந்தியம்பெருமான கல் அதான் இல்லாமல் வலுவலு என்ற ஒரு தோற்றத்தோடு இருப்பார். அது மட்டுமல்ல, அந்த நந்தியம்பெருமான் தன்னுடைய காலை ஒரு காலை மடக்கி ஒரு காலை லேசாக தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அது ரொம்ப வித்தியாசமான ஒரு நந்தியம்பெருமான். பிரதோஷம் அன்னைக்கு அவரை வழிபட்டு அவர் முன்னாடி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் அந்த சிவபெருமானுடைய பூரண அருள் கடாட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதை போல மார்கழி மாதம் திருவாதிரை அன்று இங்கு இந்த திருவாதிரை மண்டபம் என்றே ஒரு மண்டபம் இருக்கிறது. அதில் மிகப்பெரிய ஒரு நடராஜ பெருமானுடைய திருப்படம் தான் இப்போது இருக்கிறது. ஆனால் உள்ளே சிலை இருக்கிறது. அந்த நடராஜ பெருமானுடைய அந்த மா மார்கழி திருவாதிரை திருவிழா செப்பறைக்கு அடுத்தபடியாக வெகு விமரிசையாக இங்கு கொண்டாடியதாக முன்னோர்கள் பழைய பழைய முன்னோர்கள் எல்லாம் நமக்கு சொல்கிறார்கள். அதற்காகவே வெளியே ஒரு மண்டபம் கட்டி அந்த மார்கழி திருவாதிரை என்ற இந்த நடராஜ பெருமான் அங்கு எழுந்தருளி முப்பத்தி ரெண்டு வகையான அபிஷேகங்களாக நடந்து மிக சிறப்பாக அந்த மார்கழி திருவாதிரை பூஜை சிறப்பாக நடந்ததாக நாம் அறிகிறோம். பல முன்னோர்கள் சொல்ல கேட்டு அறிகிறோம். அது மட்டுமல்ல, இங்கு உள்ள கல்வெட்டுக்கள் ராமபிரானே அந்த சிவலிங்கத்தை பிடித்து வைத்து பர்வதவர்த்தினியும் ராமலிங்க RAMESWARAM த்தில் எவ்வாறு அவர் வழிபட்டாரோ அதை போல ஜடாயு பறவைக்கு மோட்சம் கொடுத்ததற்கு பிறகு அவர் இங்கு சிவலிங்கத்தை வைத்து வழிபட்டார். எனவே சைவ வைணவ ஒற்றுமைக்கு இரண்டும் ஒன்றுதான். சில பேர் சைவம் வேற வைணவம் வேறும்பாங்க. ஆக ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாத வயல மண்ணுன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இங்கு அந்த ஹரியும் சிவனுமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறாங்க. ஆக சைவ வைணவ ஒற்றுமைக்கு இது எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஆனால் இந்த ARUGAN KULAM கிராமம் ஆற்றின் கரையோரத்திலே மற்ற ஊர்களை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிற காரணத்தினாலே மக்கள் கூட்டம் குறைவாக இருந்தாலும் கூட திருவிழா காலங்களிலும் மற்றும் இந்த பிரதோஷ காலங்களிலும் மக்கள் பெருவாரியாக வந்து வழிபட்டு வருகிறார்கள். எனவே அன்பர்கள் எல்லோரும் நீங்கள் உங்களுக்கு தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய அந்த ஈமைக்கிரியைகளை தாராளமாக இங்கு வந்து அந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி மகாய அமாவாசை போன்ற நாட்களிலே இந்த கரையிலே செய்து இந்த எம்பெருமானை வழிபட்டால் நமக்கு எல்லா பலனும் கிடைத்து அவர்கள் முழு ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. எனவே அன்பர்களே, சைவ பெருமக்களே, அனைத்து அன்பர்களே, எல்லோரும் வாருங்கள். பிரதோஷ நேரங்களிலே வந்து இந்த பெருமானை வழிபட்டு எல்லா புண்ணியங்களையும் பெற்று செல்ல அன்போடு அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.